இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. அவர்கள் குழப்பத்துக்குள்ளாக்கப்பட்டு விட்டார்கள்.
நன்றி டாக்டர் நாய்க்.
அடுத்த கேள்வி டாக்டர் வில்லியமுக்கு.
டாக்டர் கேம்பல் அவர்களே, தாங்கள் ஒரு நவீன மருத்துவர் என்ற முறையில் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ள மருத்துவம் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை உங்களுடைய மறுப்புரையில் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் தரவில்லை. உதாரணமாக, தொற்றுநோய் தடுப்புக்காக இரத்தத்தை வீடெங்கிலும் தெளிப்பது, விபச்சாரத்தை கண்டுபிடிக்க உப்பு தண்ணீர் சோதனை மற்றும் ஆண் குழந்தையை விட பெண் குழந்தையை பிரசவித்த ஒரு தாய் இருமடங்கு அதிக காலம் அசுத்தமாக இருப்பது, இதை பற்றிய உங்கள் விளக்கம் என்ன?
நான் அதற்கு பதில் சொல்லி வருகிறேன். ஆனால் கிறிஸ்துவம் சம்பந்தமான கேள்விகள் டாக்டர் நாயக் அவர்களுக்கே போகின்றன. அதாவது, அடுத்த நாள் ஆயத்தப்படுத்திய பிறகு பிரதான ஆசாரியனும் பரிசேயர்களும் பிலாத்தோடு இருந்தனர். அவர்கள் சொன்னதாவது, ஐயா, எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது, அவர் எங்களிடத்தில் சொன்னதாவது, மூன்று நாட்களுக்கு பிறகு மீண்டும் நான் எழுந்திருக்க கடவேன். ஆகவே தண்ணீர் தாருங்கள், மூன்றாவது நாள் வரை சமாதியை பத்திரப்படுத்த வேண்டும். அவர்கள் இந்த வார்த்தையைத்தான் மாற்றி மாற்றி பயன்படுத்துகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த வார்த்தைகளெல்லாம் மூன்றாம் நாள், மூன்றாவது நாளைக்கு பிறகு என்பதெல்லாம் இயேசுவுக்கு அவருடைய கல்லறையில் நடந்த நிகழ்வுக்கு சமமானவை. மற்றொரு விஷயம், பிறகு அவர் உயிர் தெழுதல். வேறொரு விஷயமும் உண்டு. வியாழன் இரவு அவர் கைது செய்யப்பட்ட போது,
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, சத்தம் போடாதீங்க, பொறுமையா கேளுங்க.
வியாழக்கிழமை மேலும் வியாழனுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்ட போது அவர் சொன்னார், எனது நேரம் வந்துவிட்டது, அதனால் நான் அதை மூன்று பகல்கள் மூன்று இரவுகளாக கணக்கிடுகிறேன். பைபிளில் இந்த விஷயங்களைப் பற்றி இப்போது நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். நான் பைபிள் தேவனால் எழுதப்பட்டது என்று விசுவாசிக்கிறேன். அவ்வார்த்தைகள் தேவனால் வைக்கப்பட்டது என்று நம்புகிறேன். அதனால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், தேவனுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் என்னால் எப்படி பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியும்?
மைக்கில் கேள்வி கேட்பவர்களின் இறுதி கேள்வி. சரி சகோதரரே, டாக்டர் ஜாகீரிடம் கேளுங்கள். அதன் பிறகு காகிதத்தில் வந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும்.
அதான் அந்த காகிதம்,
இதுதான் கடைசி கேள்வி.
கடைசி கேள்வி இது.
நேரம் இல்லை, அதனால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ஓகே.
டாக்டர் ஜாகீருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் அஸ்லாம் ரஹூஃப். நான் ஒரு மாணவன். இப்போது உயிரியல் பாடம் படித்துக் கொண்டிருக்கிறேன். உயிர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றி எனது ஆசிரியர் இப்போது எனக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். இது பற்றி குரானின் விளக்கம் என்ன என்பதுதான். பரிணாமமா படைப்பா? தயவு செய்து இதற்கு விளக்கமான பதிலை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான பதிலை தெரிந்து கொள்ள நான் ஆர்வமாக இருக்கிறேன்.
சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். டாக்டர் கேம்பல் பதில் சொல்ல உரிமை எடுத்துக்கொண்டது போல நானும் எடுத்துக்கொள்கிறேன். குரானில் எந்த இடத்திலும் அலெக்சாண்ட்ரா என்ற வார்த்தை இல்லை. ஜுல்கர்னைன் என்று இருக்கிறது, அலெக்சாண்ட்ரா இல்லை. யாராவது விரிவுரையாளர் தவறு செய்திருந்தால் அது அவருடைய தவறு, மனிதனின் தவறு, இறைவனுடைய வார்த்தையில் தவறல்ல.
பைபிளில் ஏசாயா புத்தகத்தில் உலகம் ஒரு வட்ட வடிவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரச்சனை இல்லை, வட்டம் என்றுதான் வருகிறது, உருண்டை என்று அல்ல. ஒரு இடத்தில் பைபிள் தட்டை என்கிறது, இன்னொரு இடத்தில் வட்டம் என்கிறது. இரண்டையும் ஏற்றுக்கொண்டால் அது இந்த டிஸ்கை போல் தான் இருக்கும். பார்த்தீர்களா? இது பூமியை போல் இருக்கிறதா? இது வட்டமாகவும் தட்டையாகவும் உள்ளது. இது பூமி அல்ல. திருக்குரானில் உயிரியல் பற்றியும் பரிணாமம் பற்றியும் இரண்டு கேள்விகள் கேட்டிருக்கிறார். இரண்டுக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை.
எதுக்காவது பதில் சொல்லுங்க.
முதலாவதா இரண்டாவதா? பரிணாமமா உயிரியலா?
பரிணாமத்தை பற்றி பரிணாமத்தை பற்றி சொல்வது சிறந்தது.
யார் தேர்ந்தெடுப்பது, நீங்களா அவரா?
அவங்க அவங்க கேட்ட கேள்வி பரிணாமத்தை மையப்படுத்தி இருந்தது.
இரண்டு கேள்விகள், உயிரியல், பரிணாமம். பத்து நிமிடம் கொடுத்தால் இரண்டுக்கும் பதில் சொல்வேன்.
இல்ல, அஞ்சு நிமிஷம் தான் டைம் தருவோம், எதுக்கு வேணா சொல்லிக்கோங்க.
மன்னிக்கணும்,
சரி, நல்லது. நான் நடுவர் சாமுவேல் நோமானின் கருத்தை ஏற்கிறேன். பரிணாமம் பற்றியே பேசுகிறேன். குரானும் நவீன விஞ்ஞானமும் என்ற என்னுடைய வீடியோ கேசட்டை பார்த்தால் பதில் கிடைக்கும். பரிணாமம் பற்றி நாம் பேசும்போது டார்வின் கோட்பாட்டை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும். டார்வின் ஹெச் எம் எச் பியூகிள் என்ற கப்பலில் கேலட்ராபிஸ் என்ற தீவுக்கு சென்றார். அங்கு பறவைகள் பொந்துக்குள் கொத்துவதை பார்த்தார். அவர் பார்த்துக் கொண்டிருந்த போது அந்த பறவைகளின் சொண்டுகள் பெரிதாகவும் சிறியதாகவும் மாறிக்கொண்டிருந்தது. இயற்கை சூழலுக்கேற்ப மாறுகிறது என்று கருதினார். ஆனால் அவருடைய நண்பர் தாமஸ் தாம்டனுக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு கடிதம் எழுதிய இந்த இயற்கை தேர்வு என்னும் கோட்பாட்டிற்கு என்னிடம் ஆதாரம் இல்லை, ஆனால் அது எனக்கு கருவியல் மற்றும் உறுப்புகளின் துவக்க நிலை ஆகியவற்றை வகைப்படுத்துவதற்கு உதவியாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார். ஆகவே டார்வின் கோட்பாடு நிரூபிக்கப்பட்ட உண்மையே அல்ல, அது வெறும் ஒரு கோட்பாடுதான். என் பேச்சின் ஆரம்பத்திலேயே தெளிவாக சொன்னேன், திருக்குரானில் கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கலாம். ஏனென்றால் கோட்பாடுகள் மாறலாம். ஆனால் குரான் நிரூபிக்கப்பட்ட உண்மைகளுக்கு எதிராக இருக்காது. பள்ளிகளில் டார்வின் கோட்பாடு நிரூபிக்கப்பட்ட உண்மையைப் போல கற்றுத்தரப்படுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை, விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. நிறைய பிழைகள் உள்ளது. ஆகவேதான் யாராவது ஒருவர் அவருடைய நண்பரை கேலி செய்யும் பொழுது அவர் சொல்வார், நீ டார்வினுடைய காலத்தில் வாழ்ந்திருந்தால் டார்வினின் கோட்பாடு உண்மையாகி இருக்கும் என்பார். நீ குரங்கு போல் இருக்கிறாய் என்று அர்த்தம். டார்வினின் கோட்பாட்டு தொடர் முழுமையானது அல்ல. மேலும் நான்கு கற்படிமங்களை பற்றி பேசுகிறார்கள். Hominoids, Lucy, Australopithecus, Homo erectus, Neanderthal man, Cro-Magnon. விவரங்களுக்கு என் வீடியோ கேசட்டை பாருங்கள். ஹான்சிஸ் கிரே என்ற அறிஞர் மரபணு உயிரியல் நோக்கில் குரங்கில் இருந்து மனிதன் உருவெடுத்திருக்க முடியாது என்கிறார். மரபணு நிர்ணயத்திற்குள் இது அறவே வராது. என் வீடியோ கேசட்டை பாருங்கள், அதில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. சில அம்சங்களை நான் ஆட்சேபிக்கவில்லை. உயிரியல் சம்பந்தமாக குரானில் சூரா அல் அன்பியா அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பதில் சொல்கிறது,
वजअलना मिनल माइ कुल्ला शैइन है अफला युमिनून।
உயிர் வாழும் அனைத்தினங்களையும் நாம் நீரிலிருந்தே படைத்தோம். இப்போதும் நம்ப மாட்டீர்களா? இன்று நமக்கு தெரியும், உயிர் வாழும் ஒவ்வொன்றுக்கும் அடிப்படை மூலக்கூறு என்பது சைட்டோபிளாசம். அது தொண்ணூறு விழுக்காடு நீரால் ஆனது. உலகில் எந்த ஒரு உயிரியல் பிராணியாய் இருந்தாலும் அது ஐம்பதிலிருந்து தொண்ணூறு விழுக்காடு நீரால் ஆனதே. யோசித்து பாருங்கள், அரேபிய பாலைவனத்தில் எல்லாம் நீரால் ஆனது என்று யாராவது கற்பனை செய்து பார்த்திருப்பார்களா? குரான் இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டது.
தங்கள் நேரம் முடிந்தது டாக்டர் நாயக்.
அப்படியா? Thank you, thank you very much.
நன்றி, மிக்க நன்றி.
இப்பொழுது எழுத்து மூலமாக வந்திருக்கும் கேள்விகளை நாம் துவங்க.